பேரை சொல்லும் பாரியா, இட்டி முளைக்காடு விழுந்துருச்சு பரணே. உண்மையிலே கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு? இன்னும் ஆகல இல்ல?
பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஒரு வய பொண்ணு தர மாட்டேன் உனக்கு. செத்த மாட்டுத்தொலி இந்த வாங்க அங்குறையில மட்டக்கு மட்டக்கு மட்டக்குன்னு அந்த தோல் கிடச்ச என்ன கிளி கிழிப்ப.
ஏ ஆத்த கிழிச்சு புரியான் கிழிச்சு.
அதான் உன்னை உள்ள ஏற்கனவே பிடிச்சி வார தொங்கி போய் தான் கிடக்கு. அவருக்கு அடுத்தபடியாக பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர், பலவாத்திய சக்கரவர்த்தி, மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அன்புள்ள மடப்புறத்தை சேர்ந்த கே வேளாங்கண்ணி அவர்கள் உங்கள் மத்தியில் ஆல் ரவுண்டு. அடேங்க ரவுண்டு கட்டி வாசிக்கிறாரியா. அன்னைக்கா டப்பு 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 டப்பு.
ஏய் என்னைய அடிக்கிறாப்ல?
அட ரிகர்சல் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க.
ஆஹா
ஐயோ வாசிக்கிறாருன்னு சொல்லணுமா, நான் அடிக்கிறாருன்னு சொல்லி தப்பா சொல்லிட்டேன். இப்படி தாங்க சொல்றதை வந்து கவனமா சொல்லணும். பேசுற வார்த்தைகளையும் கவனமா பேசணும். இல்லைன்னா பாதிப்பு நமக்கு தான் வருது. வேற ஒன்றும் இல்லை, ஒரு நடந்த சம்பவம். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தாங்க.
சரி.
அண்ணன் கரையன் எவ்வளவு நாளைக்கு தான் சும்மா இருப்பான். அவன் கல்யாணம் பண்ணி வெளியே தனி கொடுத்தனம் போயிட்டான் வெளியூருக்கு.
ஆமா ஆமா. சரி.
தம்பிக்கார எவ்வளவு நாளைக்கு அவனும் சும்மா இருப்பான்.
அவனும் கிடக்காதுல.
ஆகா வேலை வெட்டியெல்லாம் செய்யணுமே, வேற வேலை இல்லையே அப்படின்ட்டு சந்தை போய் ஆடு வாங்கிட்டு வந்து கறிக்கடை போடுவான் அப்படின்னு சொல்லி சந்தைக்கு ஆடு வாங்க அண்ணன் ஊர் பக்கமா 5 வருஷம் கழிச்சு போக.
சரி. ஆ ஆஹா அதாயா காசு இன்னைக்கு.
ஆமா, அப்படியே அப்படி கறிக்கடை போடலாம்னு ஆடு வாங்க சார். அப்படி அண்ணன் ஊர் பக்கம் போக அண்ணன் முன்னாட்டி பார்த்துட்டாங்க.
சரி. ஆஹா.
பார்த்ததே சும்மா இருப்பாங்களாக்க.
ஆஹா.
ஏங்க கொழுந்தனாரே, உங்களுக்கு இப்பதான் தெரியுதா நம்ம ஊரு வந்தது வந்துட்டீங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுல சாப்பிட்டு கீப்பிட்டுத்தேன் போகணுன்றது நாட்டு சொல்லாதானே.
கொழுந்தனாரே, என்னது? ஆ சரி சரி.
உட்காந்து உட்காந்து போய் எந்திரிச்சு படுத்துக்கிட்டு போய் எந்திரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு போண்டு.
ஆமா ஆமா.
அதே மாதிரி சரி மதனி இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க பேச்சுவார்த்தையை தட்ட முடியாதுன்றக்காக அப்படின்னு வீட்டுக்கு போய் நல்லா ஒரு உண்டா சட்டியால நல்லா சோறை சாப்பிட்டுட்டான்.
நாமளும் சாப்பிட்டு கிப்பிட்டு போவோம் சரி.
சாப்பிட்டுட்டு திண்ணையில உட்காந்துருக்கான்.
ஆ
வேலைக்கு போன அண்ணங்காரன் வந்துட்டான்.
சரி.
வந்து பார்த்தவே தம்பியை பார்த்தவே சந்தோஷம் தாங்களே.
சந்தோஷம் பொறுக்கல.
அடடா ஏ தம்பி வாடா வாடா வாடா, நான் வளர்த்த அஞ்சாசிங்க தம்பியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, என்ன தம்பி ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஊரை பக்கம் வந்திருக்கா, என்ன விஷயம் கேட்க.
அடடடடடா. ஆ ஆ என்னன்னு?
அப்பத்தான் தம்பிக்காரன் சொன்னானா, வேற ஒன்றும் இல்லைன்னே, சந்தைக்கு ஆடு வாங்க வந்தேன்.
ஆ வந்தேன்.
வந்த இடத்துல மதனி என்னைய பார்த்தாங்க.
சரி.
பார்த்துட்டு சாப்பிட்டு கீப்பிட்டு போன்னு சொன்னாங்க.
சரி, அதுக்கு என்ன?
சாப்பிட்டுட்டேன், இந்த கீப்புட்டுக்காகத்தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் நானா.
ஆ ஏய்
கடைசியில மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சு மல்லு கட்டி உருண்டுக்கிட்டாங்க. அதனால ஆத்தாமர்களே, வீட்டுக்கு விருந்தாடி யார் வந்தாலும் சரி சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க, கீப்புடுங்கன்னு சொல்லாதீங்க.
சாப்பிட்டு
திண்ணை உட்காந்துட்டு போக மாட்டாங்க மனுஷங்க. அதனால அவர்கள் அடுத்தபடியாக எத்தனை வார்த்தைகள் இருந்தாலும் தாயும் தனிமாத்தில் கூடிய தாளம், அப்பேற்பட்ட தாளத்தை வாசி வந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய அன்பு அப்பா கள்ளக்குளத்தைச் சேர்ந்த எம் கிருஷ்ணன் அவர்கள். ஷீன் தாளம் தக்கிட்ட தக்க ஜும்.
அசராம எங்க நாடகத்து உயிரோட்டமே அவர் தான். நன்றி நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். அப்படியே அப்படி அவருக்கு ஒரு கைதட்டு உற்சாகப்படுத்தி ரொம்ப நன்றிங்க. அவர்கள் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு. எப்படி சாப்பாடு?
ஆஹா,
ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
ஏய் ஆட்டுக்கே அதியா முட்டை? நீ சாப்பிட்டது கொட்டையா ஆட்டு கொட்டையா?
ஆமா கொட்டதா இருக்குமோ? முட்டை முட்டை, நாட்டுக்கோழி முட்டை.
நாட்டுக்கோழி முட்டை வச்சாங்க.
சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு. எப்படி சாப்பாடு? அந்த பரிமாறின பக்குவம் பார்த்தீங்களா? வேணுன்ற அளவுல போதும் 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 அருமையாக கவனிச்சாங்க. விழா குழுவினர்களுக்கு, கிராம பொதுமக்களுக்கு மனம் நிறைந்த கோடான கோடி நன்றி நன்றி நன்றி, வணக்கம். அதே மாதிரி நாடகக்கலைக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுக்கக்கூடிய ஊர் பகுதி என்னன்னா நம்ம ஊர் புதூர் தான். ரொம்ப உண்மையில ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கலைஞர்கள் வந்ததுமே எல்லா கலைஞர்களையும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியா பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த வரவேற்பு நல்லா கொடுத்தாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு சில ஒரு ஊருக்கு போயிருந்தான், அந்த ஊர் பேர் சொல்ல விரும்பலை, எல்லாம் கவனமாக கேட்டுங்க. நல்ல நாடக வண்டி உள்ள நுழைஞ்சதான் சரி, ஊர்ல எல்லாருமே சரியான போதை. ஒருத்தர் ஆரம்பிக்கிறார், எப்படி ஆரம்பிக்கிறாரு?
எப்படி?
ஏய் அக்காளி நாடகக்காரங்க வந்துட்டாங்கடா, எவ்வளவு மரியாதை பாருங்க.
ஏய் ஏ ஆத்து
உள்ள நுழையுமே எங்க அக்கால இழுத்துறேன் மனுஷன். சரி இது பரவாயில்ல, வந்து என்ன கொஞ்சம் எப்பா
இருங்க. ஏன் இப்ப அது அது பவுடர் கவுடர் போட்டு மைய கீ போட்டு வர வேணாமா?
நான் வளர்த்த என் ஜீமி அண்ணன் அடங்கலை அவன் ஜாமி கொஞ்சம் போரு. பொம்பளை பிள்ளைய பார்த்தது அதோட மட்டம் மலாக்க பொழந்தடிச்சு படுக்கணும். மூதேவி உட்காரு,
பொம்பளை பிள்ளை தான் ட்ரௌசர் மாட்டிக்கிட்டு இருக்கான், இருக்கேன் கொஞ்சம்.
மொதல் நீ டவுசர் ஓட்டுறியா, வேட்டி எடுத்து போட்டு உட்காரு.
ஆமா,
பைய அலையில வந்து பொம்பளை பிள்ளைனா உதவேன்.
எத்தனை தண்டி
எச்சி ஒழுகுதார், தொடச்சுக்க.
இந்த புளியோதரை பொட்டணத்தை மூடிட்டு உட்காரு.
உமிய குண்டிக்கு அங்க என்ன ஒரு கொடுமை தெரியுமாங்க. அவ்வளவு மரியாதை அப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல.
ஆமா,
ஏய் நாடகரண்டாளா சாப்பிடணும், பள்ளிக்கூடத்து சாவியை தொலைவாங்கடா திறக்கணும்டாங்க. எங்கெங்கே பள்ளிக்கூடத்து சாவியை தேடி பார்த்தாலும் கிடைக்கவே இல்லை.
கிடைக்கல.
கடைசியில் பார்த்தா மூதேவி அவன் இடுப்புல போட்டு வச்சிருக்கான்.
குடிச்சது ஏ எதையா?
எடுத்துக்கிட்டு உள்ள விட்டு விட்டு பார்க்கிறேன் மனுஷன். பூட்டுக்குள்ள சாவிய உள்ள விட முடியல, போதையில ஒரு வழியா உள்ள விட்டு திறந்தாச்சு.
சரி,
ஆம்பளை பூரா ஒரு பக்கம் உட்காந்துருக்கோம், பெண்கள் பூரா ஒரு பக்கம் உட்காந்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இலையை போட்டுக்கிட்டே வந்தார். அதுக்கடுத்து ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவருக்கு அப்பு வச்சுக்கிட்டே வந்தார். அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்தார் பாருங்க, அவர் தான் கெட்டிக்கார மனுஷன்.
என்ன செஞ்சாரு?
பச்சை கப்பை பூரா தட்டி விட்டுக்கிட்டே வந்தேன் மனுஷன்.
ஆமா, அவரை குடிச்சதுக்கு அது கூட செய்யலைன்னா என்ன அர்த்தம்?
அதுக்கப்புறம் ஒருத்தர் சோறு அள்ளி வச்சார் மனுஷன். அதுக்கப்புறம் ஒருத்தர் வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை, அவருக்கு இத்த நண்டியில இருந்துச்சு மீசை.
ஆமா, எதியா?
நல்லா குழம்பாளி கறி குழம்பாளி தூக்குனாருவாரு. தூக்கும் போது ஒரு யோசனை, இந்த வேட்டியில வந்து வெள்ளை வெட்டி போட்டுருக்காரா, இந்த குழம்பு கரைப்பட்டா பொண்டாட்டி வைவாளி, அப்ப கூட பொண்டாட்டி பயத்த பாருங்க.
என்ன யோசனை? ஆமா, சரி.
குழம்பாளியை கீழே வச்சு விட்டு அப்படி வேட்டியை தூக்கி இப்படி மடிச்சு கட்டுனாருவாரு. மூதேவி உள்ள டவுசரும் போடல, குழம்பாளியை தூக்கிக்கிட்டு அப்படி ஊத்த ஒன்பதே ஒருத்தருக்கா ஊத்தும் போது எப்ப இதுல கோமாளி பப்புன்னு யாருந்த பகுமானமா நானு எப்ப நான் தானப்பா கோமாளின்ட்டு நீ அப்ப இந்த வர்றப்பன்னு வேகமா வந்த மனுஷன் இன்னும் கொஞ்சம் வேட்டி அப்படி தூக்கிக்கிட்டு என் பக்கத்துல உட்கார்ந்தாருவாரு.
ஐயா ஐயா, வாயா இங்க கொண்டு வாயா கரியா.
கொத்தோட இலையில நான் கரியத்தை அள்ளி வச்சுட்டாரு. நான் சோத்தத்தேன் திம்பனா இல்லை வேற எதை திம்பேன்?
இல்ல சி சி.
இல்லை சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு அருமையாக வழங்கினாங்க. அன்னம் தகைகளுக்கு கிராம பொதுமக்களுக்கு மனம் நிறைந்த கோடான கோடி நன்றி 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 வணக்கம். அதாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாடக அமைப்பு எந்த நாடகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பரிசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, சிறந்த முறையில் சிறந்த நடிகர்களை கொண்டு குறித்த நேரத்தில் நடத்துவார் சிறந்த ஒரு நாடக அமைப்பாளர். உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் எதிர்பார்க்கக்கூடிய ஏரக்காவட்டியைச் சேர்ந்த NP Senthil Murugan harmonist அவர்கள். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அன்பானார் ஏரக்காவட்டி செந்தில் முருகன் அவர்கள் அணுங்க சிறந்த முறையில் அமைத்து தருவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாடகத்துக்கு உயிரோட்டம் சொல்ல போனது என்னம்னா ஒளி ஒளி அமைப்பு தாங்க. நம்ம ஊர் கோவில் திருவிழா இவ்வளவு சிறப்பாக நடந்திருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த ஒளி ஒளி அமைப்பு. இந்த நாடகம் இவ்வளவு சிறப்பாக விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த ஒளி ஒளி அமைப்பு தான். சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து வெற்றி முரசுடரக்கூடிய சிறந்த ஸ்தாபனம் ஸ்ரீ ஆண்டவர் சவுண்ட் சர்வீஸ் பன்னாங்கொம்பு. ஸ்ரீ ஆண்டவர் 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 ஆண்டவர். பாப்பானுக்கு போகணும் லவ் ஷியம்லன்னு உலகம் முறிஞ்ச மைக் செட்டுக்கு விளம்பரம் தேவையில்லை. நல்லா அமைச்சிருக்கிய.
ஆ
நடிகர்களுக்கு என்ன தேவையோ மனங்கோணாம ஓடி ஓடி வந்து செஞ்சு கொடுக்குறாரியா.
ஆம்.
அந்த சிரிச்ச முகத்தை பாரியா.
ஆஹா
அடேங்கப்பா, ஒரு சிலர்லாம் மைக் செட்டில் உட்காந்து எப்படி உட்காருவா தெரியுமா?
அடே அப்பா.
அடேங்கப்பா, வப்பாட்டியை பறி கொடுத்த விளையாட்டமா அக்கால சிரிக்கிறதே கிடையாது. பொண்டாட்டி போனா கூட கவலைப்பட மாட்டாங்க.
ஆ
வப்பாட்டி போச்சுன்னா முகர தொங்கும் பாருங்க. தான் வருவாளா வரமாட்டாளான்னு. உண்மையிலே நல்லா அமைச்சிருக்கிய. மனம் இவ்வளவு நேரம் பேசுறேன் அது ஏத்தியா இருக்குன்னு சொல்றேன்னா காரணம் நல்லா அமைச்சிருக்கிறார். சரி ஆண்டவர் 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 விடியறதுட்டு சொல்லிட்டே இருப்பேன். இப்படி இருக்கிற மைக் செட்டு.
ஆமா.
அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல நாடகத்துக்கு போயிருந்தா, ஊர் பேர்ல அது எப்பயும் சொல்ல மாட்டேன். நாடகத்துக்கு போனதுமே சரி நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக் செட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. என்ன தொண்டையை பிடிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஏத்துனேன். இந்த ஏத்துறேப்பான்னு சொன்னார். என்ன தொண்டையை பிடிக்கிற மாதிரி இருக்கு ஏத்துனே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் தண்ணியை குடிச்சிட்டு தான் வந்து ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு வந்து பார்க்குறேன்.
ஆ
மைக் செட்டிங்கானா ஆளைங்கானா.
என்னையா பண்ணாரு?
நான் தானே ஏத்த சொன்னேன்.
சரி.
பூராத்தையும் குட்டியானையில் ஏத்திட்டேன் மனுஷன்.
ஏய்
ஊருக்காரவு ஏன் கூட சண்டைக்கு வந்துட்டாங்க, நாடகத்துக்கு எடுத்தவன் நீதானடா அப்படின்ட்டு. நல்லா அமைச்சரிக்க மரம் நிறைந்த நன்றி. சிறந்த முறையில் ஒளி அமைப்பு ஆண்டவர் ஸ்ரீ ஆண்டவர் சவுண்ட் சர்வீஸ் பண்ணாங்கொம்பு. ஆண்டவர் ஆண்டவர் ஓகே. ஆண்டவன் யாரையும் விட்டதில்லை வாழ்க்கையின் வட்டத்தில். உனக்கு நானே பாடிட்டேனப்பா. அவர் பார்த்தீங்கன்னா இந்த நாடகத்தை கண்டிருக்கிற மாதிரி பொதுமக்கள் அனைவரையும் அன்பு நிலைஞர்கள். இப்படிக்கு புதூர் கிராம பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் மனம் நிறைந்த கோடான கோடி நன்றி நன்றி வணக்கம். அதே மாதிரி பார்த்து நன்றி நன்றி. அதான் முக்கியம். அது வந்து தான் ஐயா. அது மட்டும் கிடையாது, எல்லாத்தையும் சொல்லிட்டான். இன்னைக்கு நம்ம ஊர் புதூர்ல இன்னைக்கு நம்ம ஊர் நாடகத்தை இன்னைக்கு பார்க்குறோம். நாளைக்கு பார்க்க முடியுமா?
முடியாதுல.
பார்க்க முடியாதுல்ல. ஆனா பார்க்கலாம்.
ஆம்.
ஆனா ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பார்க்கலாம்.
ஐயே ஆத்தே, உலகெங்கும் பார்க்கலாம்.
நீங்க நாளைக்கு மட்டுமல்ல 40 வருஷம் ஆனாலும் பார்க்கலாம்.
ஆமா,
அதுக்கு தான் வந்திருக்கிறாங்க யூடியூப் சேனல் 3 பேர் வந்திருக்கிறாங்க. பார்த்தீங்களா?
அது ஒண்ணுக்கு 3 பேரு.
வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எல்லாரும் இருப்பாங்க. குடும்ப கஷ்ட சூழ்நிலை காரணமாக வெளிநாடு வேலைக்கு போயிருப்பாங்க. அங்கே உள்ள பகல் பூரா வேலையாக இருக்கான். குடும்பத்தில் பொண்டாட்டி பிள்ளைட்டு யார்ட்டையும் போன் பேச முடியாது, வைக்க முடியாது, வர முடியாது. வேலை முடிச்சு அசதியில் வருவாங்க. வந்த நேரம் கொஞ்ச நேரத்துக்கு பொழுதுபோக்கு கொடுக்குறது எது தெரியுமா? இந்த நாடகக்கலை. இந்த நாடகக்கலையை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கின்ற சிறந்த ஒரு யூடியூப் சேனல் நாடகக்கலை. நாடக முன்மை நாடகக்கலை Chota boys. Okay okay, Ajay media Chota boys நாடகக்கலை 3 அன்புள்ளங்கள் அனைவருக்குமே மனம் நிறைந்த நன்றி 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 வணக்கம். நம்ம நல்லா அமைச்சிருக்கீங்க. எல்லா பேரும் சொல்லியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் பேரை சொல்லணும்
ஏய் பொம்பளை பிள்ளை பேர் சரியா? உன் பேர் யார் யா கேட்டது முதல்ல?
தெரியுமில்ல?
இந்த அப்பதே அந்த பெரியவர் சொல்லிட்டு இந்தா உட்காந்துட்டாரு ஒரு பெரிய அங்கே போய்.
அது தெரியுது, அவர் அதுக்கு தான் அலைகிறாருன்னு.
அந்த போயா உள்ளேன்ட்டாப்ல. இங்க வாரு. ஐயோ அப்பா, ஐயோ
மீசைய நீ நாக்க நீட்டாத, மொட்டை நாக்கா இருக்கு. நீ உன்னால் மொட்டை நாக்கு வேலை போன போ ஆடி வேலை நாக்க நாக்க தொலாவிட்டு கிடக்க. கட்டி பிடிக்க போறது என்னமோ நானு வந்திருக்குது ஆடல் தாரகை. சிரிப்ப பாரு அழகு சுந்தரத்துக்கு. அப்படி நாட்டிய பைங்கிளி, நாட்டிய அது, நாட்டிய இது,
எது எது
நாட்டிய எது என்று சொல்லக்கூடிய மதிப்பிற்குரிய அன்புள்ளம் திண்டுக்கல் செல்வி அவர்கள் உங்கள் மத்தியில் டான்ஸ் காமிக் செல்வி செல்வி செல்வி.
சல்லோமியா சல்லோமியா சுண்ட கஜி சோறுடா, துடும்ப கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர்ற செயல பாருடா. சல்லோமியா சல்லோமியா. விரலோ நெத்திலி மீனு, கண்ணோ காரக்குடி, முகமோ கெளுத்தி மீனு, கண்ணோ சென்னாங்குனி. இது சுராங்கனி கையில் சிக்காதுடா, இவரக்க கட்டி வாழுடா. இது சுராங்கனி கையில் சிக்காதுடா, இவரக்க கட்டி வாழுடா. ஏ அந்தோணி ஏ அல்போன்சு, அவ பொன்மேனி ரொம்ப சில்பான்சு. இவ கடலை தேடி அலைகிற படிக்கிற கட்டுமடம் அடிக்கிற தெம்மாக படிக்கிற சல்லோமியா சல்லோமியா.
நீ நோக்கமாக தான் தெரிகிற.
ஆத்தாடி.
சல்லோமியா சல்லோ ஜல்லோ ஜல்லோ ஜல்லோன்னு திருற இருக்க நம்பு. பெண் என்றால் பேயும் இறங்கும், பேஞ்சாத்தான் இறங்கும், இல்லாட்டி அடப்பா போயிடும். எல்லா பேரும் சொல்லியாச்சு.
ஏ அதுதான் உலகமே இன்னைக்கு.
ஆமா, தேடித்தான் தெரிய வேண்டியதா இருக்கு. எல்லா பேரும் சொல்லியாச்சு. இன்னும் என் பேரை சொல்லணும், அதான் முக்கியம். ஆமாங்க, குறிப்பா சொல்லிடுவோமா?
சொல்லியா சொல்லியா.
உங்கள் மத்தியில் பேசி கொண்டிருப்பது சென்றிடமெல்லாம் பேரும் புகழும் பெற்று தனக்கென்று ஒரு வெற்றி சாம்ராஜ்யம் படைத்த அன்பு தந்தை, கலை முதுமணி பட்டம் பெற்றவர், நாடக ஆசிரியர், அனைத்து நாடகங்களும் நடிக்கக்கூடியவர். குறிப்பா நமது பகுதி ஏன் நம்ம மேடைக்கே குறிப்பா பார்த்தீங்கன்னா வள்ளியூர் நாடகம், அரிச்சந்த நாடகத்தில் அரிச்சந்தனம் சத்தியகீர்த்தியாகவும் அளவுக்கு அதிகமாக வலம் வந்த கேசெட்டு புகழ், அதாவது நம்முடைய தெய்வ திருமகன் பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் மீது முதன் முதலில் பாடல் கேசெட் எடுத்த பெருமை எனது தந்தையாகும். எம்ஜி முனியராஜன் ராஜ நடிகர், அவருடைய மகன் எம் கிருஷ்ணகுமார் பபுன் காமி நான் தாங்க. என் பேர் கிருஷ்ணகுமார். பப்புனு எம்புத்தால பேர்ச்சம்பளம் லொட்டு லொசுக்கு எல்லா பொம்பளை விஷயம் போகிறோம் போட்டு வந்துகிட்டே இருப்பேன். ஓட்ட சாட்டை புறத்தை அடைக்கிறது நான் தான், வெடிக்கிறதுட்டியா ஆரம்பிக்கிறது நான் தான், முடிக்கிறது நம்ம தான். என் பேர் கிருஷ்ணே கிருஷ்ணே கிருஷ்ணகுமார். அப்பா பெட்டிக்காரன், நீங்கள் ஒரு விளக்குறீங்கரு, பொம்பளை பிள்ளை பேரை செல்லவன் சல்லம்யா ஜல்லம்யான்ற பப்புனுக்கு ஒரு தூக்கு தூக்கி விடு, தூக்கி விடு.
ஆமா, நல்லா அவர் தூக்கி தூக்கி விடுமா.
என்னப்பா அதான் நல்லா.
இவர் நல்லவருக்கு நல்லவரே, மதுரை சங்கத்துல 4 பொம்பளை கெடுத்தவரே.
ஆமா
ஆமா ஆமா ஆமா ஆமா.
ஆமா, நோமா ஓடு பக்கத்துல உட்காந்து பார்த்து மணிக்க அதுக்கு. ஆமா நீ இருக்க, ஆமா நோமா ஓடிங்க பாருங்க. எப்ப நான் யாரையும் கெடுக்கலப்பா சாமி, எல்லாரையும் வாழதான் வச்சுக்கிட்டு இருக்கேன். என் குடும்பத்திலையும் சரி, பெரும்பாலும் யாரும் உதவி செய்யலைனாலும் ஓதுறது போக மாட்டேன். இருக்கட்டும் போதும் இப்போ, நன்றி வணக்கம். எல்லா பேரும் சொல்லி முடிச்சுட்டேன். இனி பார்த்தீங்கன்னா அடுத்த ஆள் அனுப்பி டான்ஸ் டான்ஸ் என்ன செய்ய போற?
ஏய், நல்லா நாடகம் நடந்துகிட்டு இருக்கு, கெடுக்க போறாரு இவர் ஒரு ஆளு.
பப்புன்னு தான் வந்திருக்கேன். வெக்கப்பட்டுக்க சீரடிச்சு போவ மூதேவி, அவசரப்படாத.
சிச்சிக்க அடே அப்பா.
பொம்பளை பிள்ளை மாட்டிக்கிட்டே
ஆமா, அப்படி தவிர்வ நீ சும்மா உட்காரு, முதல்ல தகத்துருவ, அப்படி எந்திரிச்சு.
நீயும் தகத்து புருவ. சிச்சிக்க சிப்பானி வாடி ஓட்ட காசு முண்டை. தூமி நீ தூமிய குடி, எதையும் குடி, தூவி எடுபட்டவளை பேசாம கடை எடுபட்டவளை போ நொய்ய நொய்யன்னுக்கிட்டு நான் கொஞ்சம் போரு ஆக்க பொறுத்த 10 நிமிஷம் பொம்பளை பிள்ளை ரெடி ஆகி வரட்டும். நாம நீ பேசாம இருக்கிறியா? அந்த பிள்ளை வரும் பாடுகளை போட்டு அமுக்க சொல்லவா? நான் அப்புறம் பொம்பளை வேஷம் போட்டு வந்தேன்னா நான் போயிடுவேன். இருக்கு முடிஞ்சுங்க. அப்புறம் ஐயா பெரியவர்களே எல்லா பேரையும் சொல்லிட்டேன், பொம்பளை பிள்ளைய அனுப்பி வைக்க போறேன். அனுப்பி வைக்க போறேன்னா மாமா வேலை பார்க்குறேன்னு நினைச்சிடாதீங்க, ஆடுறதுக்கு அனுப்பி வைக்கிறேன். அன்னைக்கு இப்படிதான் ஒரு ஊர்ல பொம்பளை பிள்ளை அனுப்பி வைக்கிறேன்றேன். லவகன் ஒரு பெரிய மனுஷன் வந்துருச்சு, தம்பி எவ்வளவு வாங்குறேன்றாரு. நான் புரோக்கர் வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் பொம்பளை பிள்ளை வர்றதுக்கு முன்னாடி வந்த பப்புனு என்னத்தையே ஒன்றை பேசிட்டு போனேன்ற கூடாது. சிரிக்கிற மாதிரி விஷயமா இருக்கணும், அப்படி இல்லைன்னா சிந்திக்கிற மாதிரி விஷயமா இருக்கணும். அதனால பெரியோர்களே, தாய்மார்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருமே கை வணங்கி கேட்டுக்கிறேன், தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை நல்லபடியா படிக்க வைங்க, நல்ல கருத்துக்களை சொல்லிக் கொடுங்க.
நான்
நம்ம தான் ஒரு சிலர் படிப்பறிவு இல்லாம போனோம். வருங்கால சந்ததிகள் உங்க குழந்தைகளாவது நல்லா படிச்சு வருங்காலத்துல பெரிய பெரிய அதிகாரிகளாக, பெரிய பெரிய விஞ்ஞானிகளாக, குறிப்பா சொல்ல போனோம்னா நம்முடைய ராமேஸ்வரத்திலே பிறந்து மறைந்த டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் மாதிரி பெரிய விஞ்ஞானியாகணும், நம்ம நாட்டுக்காக சேவை செய்யணும்னு உங்கள் அனைவருடைய பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். கைதட்டி உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, வணக்கம். நான் இப்ப சொல்ல போறது படிச்ச விஷயம் கிடையாது, கேள்விப்பட்ட விஷயம். கேள்விப்பட்ட விஷயத்தை சுருக்கமா பகிர்ந்துக்கிறேன். அது உண்மையோ பொய்யோ நீங்க ஆராய்ச்சி பண்ணிக்கங்க. உலகத்துல எத்தனையோ நாடுகள் இருக்கலாம். எல்லா நாடுமே ஒரு சில நாடுகளை பார்த்தா பயப்படுமா? அது எந்த நாடுன்னு சொல்லப்படோம்னா அமெரிக்கா, ரஷ்யா இது போன்ற நாடுகளை சொல்லுவாங்க. அந்த அமெரிக்கா, ரஷ்யா இது போன்ற நாடுகளை இப்போதைக்கு ஒரே ஒரு நாட்டை பார்த்தா பயப்படுமா? அது எந்த நாடுன்னு சொல்ல போனோம்னா அதான் நம்முடைய இந்திய பாரத திருநாடு. அதுக்கு வழிவகுத்தவர் நம்முடைய டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் தான். நன்றி, நன்றி. நாசாவில் கூப்பிட்டாங்களாம், ஐயா எங்க நாட்டுக்கு வாங்க, உங்க ஆராய்ச்சியை தொடங்குங்க, உங்களுக்கு என்ன வேணும், பணம் வேணுமா, என்ன வேணும், எது வேணாலும் நாங்க தரோம்யான்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், போங்கடா அப்படின்ட்டு. நான் படித்த படிப்பு, நான் கற்ற கல்வி, நான் பிறந்த இந்திய திருநாட்டுக்கு தாண்டா பயன்படணும்டாராம். காரணம் நம்ம நாடு மீது கொண்ட பற்றுதல். இதை விட ஒரு பெரிய விஷயம் சொல்றேன் கேட்டுங்க. அந்தந்த நாட்டு தேசிய தலைவர்கள் இறந்துட்டாங்கன்னா அந்த நாட்டு தேசிய கொடியதே அறக்கம்பத்துல பறக்க விடுவாங்க. இது உலக இயல்பு. ஆனா நம்முடைய மறைந்த மாமேதை முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் இறந்த அன்னைக்கு அந்நிய நாடான அமெரிக்க நாட்டுல வெள்ளை மாளிகையில அந்த நாட்டு தேசிய கொடி அறக்கம்பத்துல பறக்க விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம நாட்டுக்காக பேரும் புகழ் வாங்கி கொடுத்தவர். அவர் மாதிரி ஒரு குழந்தைய நல்லபடியா படிக்க வைங்க. அதுவும் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிஞ்சு இப்ப 10ஆம் வகுப்பு பொது தேர்வு நடந்துகிட்டு இருக்கு. அதனால பிள்ளைகளுக்கு பரீட்சை நடக்கிறதுனால தயவு செய்து ஆத்தாமாருக்கு பூரா டிவியை அமர்த்தி போட்டுருங்க. இந்த சிறகடிக்க ஆசைவாக, இந்த பொன்னி, இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் இதெல்லாம் கடை கட்ட பாக்கி, அது குறிப்பா பாக்கியலட்சுமி.
ஆமா, ஒரு 10-20 நாளைக்கு டிவி எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டுருங்க.
இந்த சீரியல்ல இப்ப கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சாங்க பூரா வீட்டு மத்த இந்த சீரியல் யார் வீட்டுல பாருங்க,
ஏய்யா சோறு போட்டு வர மாட்டேங்குது ஐயா.
எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளைக்கு ரெண்டு புருஷன், ஆமா, இல்லைன்னா ஒரு ஆம்பளைக்கு ரெண்டு கொண்டாட்டி.
ஐயா ஆத்தே.
சீரியல் பூரா அதைத்தையும் பூரா. அதனால டிவியை பூரா அமர்த்தி போட்டுருங்க. பரீட்சை முடியறதுட்டையும் குறிப்பா செல்ல சொல்லிருமா, செல்போன் மட்டும் கொடுக்காதீங்க. பரீட்சை முடியறதுட்டையும் பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த செல்போனை கூட கொடுங்க, வேணாம்னு சொல்லல.
ஏன்?
அது செல்போனை வச்சுக்கிட்டு பொம்பளை பிள்ளைய அதெல்லாம் மிஸ்ஸுகால வந்தா எப்படி பேசுக தெரியுமா? ஹலோ மாமா, வேணாங்க, நீ எங்க இருக்கீங்க?
ஹலோ ஹலோ, என்னையா உள்ள புழுக்கிழு கிடவிதா?
நோக்கம் கிளம்பி, மாமா சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? உங்களை பார்க்காம தூக்கம்
வராதுல.
அந்த போனு நோக்கியாவா இல்ல நக்கியாவான்னு தெரியல. போனை புடி பாருங்க, போன்ல ஒரு நம்பர் இருக்காது, அந்த நக்கு நக்குதுங்க.
இதான் கம்பெனியே நிப்பாட்டிட்டாங்க.
இது முதல் ரகம். இதுவே ரெண்டாவது ரகம். அப்படி இந்த செல்போனை சைலண்ட் வைப்னு போட்டுக்கிட்டு பொம்பளை பிள்ளை பூரா சத்தம் காதுகளே பேசுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப புதூர்ல பேசினா கொட்டாம்பட்டி வரைக்கும் சத்தம் கேட்க. எப்படி பேசுவா தெரியுமா? கேட்டுங்க.
என்னையா ஊமை படம் ஓட்டுறியா?
இதுல பேசுற சத்தம் வெளியே கேட்டுருமா. பக்கத்து வீட்டுக்கார எவனு இருக்கானா அப்பே அத்தாட்ட சொல்லிடுவாங்களேன்னு குருட்டு கோழி களவாணி மாதிரி திரும்பி பாக்குறது. எப்படி பாக்குறது? என்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை தனியா போய் செல்போன் பேசுதோ அன்னைக்கு அவ குடும்ப குண்டியத்துக்கு போதும் அர்த்தம்.
சே.
ஏன் என் பக்கத்து